Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபையையும் வரத்தையும், அதாவது விசேஷித்த ஞானத்தையும் திறமையையும் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமாக உண்டாக்கிய தேவன் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட திறமைகளையும் குண நலன்களையும் கொடுத்திருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவால் தெரிந்தெடுக்கப்பட்ட அழைக்கப்பட்ட பன்னிரண்டு சீசர்களுக்கும் தனித்தனி அழைப்பு, அதாவது தனித்தனி ஊழியங்கள் கொடுக்கப்பட்டது. பரிசுத்த ஆவியானவர் தங்களுக்கு கொடுத்த வரத்தின்படியே அவர்கள் ஊழியத்தை செய்தார்கள். தங்களுக்கு கொடுத்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினாலே தாங்கள் சந்தித்த ஒவ்வொருவரையும் அந்த அபிஷேகத்தினாலே நிரப்பினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தங்களுக்கு கொடுத்த அபிஷேகத்தையும் வரத்தையும் மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுத்தார்கள். அதனால் தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்த மற்றவர்களும் அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள் என்று பேதுரு சொல்கிறார். யூதரானவர்கள் தங்கள் பகைவரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்த அந்த நாளில் யூதர்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் விருந்து பண்ணி ஒருவருக்கொருவர் வரிசைகளை அனுப்புகிற நாளாக அந்த நாளையே ஆக்கினார்கள், கொண்டாடினார்கள். நம்மை சத்துருக்களின் கையிலிருந்து மீட்டெடுத்து அவர்களுடைய நமக்கு எதிரான காரியங்களையும் திட்டங்களையும் சிதறடிக்க பண்ணி நமக்கு நன்மை செய்து நமக்கு கிருபையை கொடுத்து நம்மை ஆசீர்வதித்து நமக்கு அதிகாரத்தையும் பதவியையும் வேலையையும் வியாபாரத்தையும் கொடுத்து இப்போது வரை நம்மை பாதுகாத்து வருகிறார். கர்த்தர் நமக்கு கொடுத்த நன்மைகளை, கிருபைகளை, வரங்களை மற்றவர்களும் பயன்படும்படி அவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும்படியாக நம்மால் முடிந்த நம்மிடம் இருக்கிறவைகளில் பிறருக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும். பவுல் சொல்கிறார், ஒருவருக்கொருவர் அன்பிலே ஊழியம் செய்து பொய்யை களைந்து மெய்யை பேசி ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து தேவன் நம்மை மன்னித்ததைப் போல நாமும் ஒருவரை ஒருவர் மன்னித்து பிறருக்கு விரோதமாக குற்றம் செய்யாமல் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லி கீழ்ப்படிந்து பக்தி விருத்தி உண்டாகும்படி இருங்கள் என்று சொல்கிறார். எனவே கர்த்தர் நமக்கு கொடுத்ததை நாம் நல்ல ஒரு பொறுப்பாளியாக, நல்ல உக்கிரானக்காரராக, கர்த்தருக்கு முன்பாக உண்மையாக இருக்கிறவர்களாக ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொடுக்கும்படி உதவி செய்வோமானால் தேவன் நம்மில் மகிமைப்பட்டு நம்மையும் மகிமைப்படுத்தி நம் தேவைகளையும் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் நிறைவேற்றும்படியாய் நமக்கு அவர் ஆயத்தம் பண்ணியிருக்கிற நபர்களை கொண்டு நிறைவேற்றி அவர்களை நமக்கு கொடுக்க செய்து ஆசீர்வதிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கிருபையினாலும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற உம்முடைய அன்பையும் நன்மையான யாவற்றையும் வாஞ்சையோடு தேவையோடு காத்திருக்கிற யாவருக்கும், குறிப்பாக உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற யாவருக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடிய வாஞ்சையையும் கிருபையையும் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்து நாங்கள் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய பொருளாதார ஆசீர்வாதங்கள் அனைத்தும் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. அம்மேன்.